Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, இந்த வாராகியை காண்பதற்காக இவ்வளவு ஆவலாக நீ வந்திருக்கிறாய். ஆனால் நான் என்ன தெரியுமா செய்து கொண்டிருக்கிறேன்? என் குழந்தை வர வேண்டும், அவளை பார்க்க வேண்டும் என்று மிகவும் ஆவலாக இருக்கிறேன். ஆனால் ஒவ்வொருவரும் இந்த வாராகியை வணங்கிவிட்டு சில காலம் ஏதாவது தவறு நடந்துவிட்டால் வாராகியை வணங்கினேன், ஒன்றும் நடக்கவில்லை என்று புலம்புவே புலம்புகிறார்கள். ஆனால் அது உண்மைதான். ஏனென்றால் இந்த வாராகி கால நேரம் பார்த்து செய்பவள், நிச்சயமாக கைவிடுபவள் அல்ல. காலத்துக்கு தகுந்தாற்போல் காப்பாற்றுவேன். ஆனால் என்றுமே என் குழந்தைகளை விட்டு கொடுத்து விட மாட்டேன். ஏதாவது ஒரு காலத்தில் சில தவறுகள் தெரியாமல் நடந்திருந்தாலும் அந்த இடத்தில் நான் நின்று இது நியாயமா நியாயமில்லையா என்று பார்த்திருப்பேன். ஆனால் அதற்காக என்னை வணங்கிய யாரையுமே நான் கைவிட்டது இல்லை. என் என் குழந்தைகள் என்றுமே கலங்க வைத்து பார்த்திருப்பவள் இந்த வாராகி இல்லை. இந்த வாராகி என் குழந்தைகளின் பூஜையை ஏற்றுக்கொண்டவள். அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கு இருக்கும் துன்பத்தில் பங்கு கொள்ளாமல் இருக்க மாட்டேன். நிச்சயமாக அவர்களுக்குள் சந்தோஷத்தை தருவதற்காக காத்திருப்பேன். ஆனால் வாராகியை காண்பதற்காக வந்தவர்கள் வாராகியை காண் காண வேண்டும் என்று ஆவலாக இருக்கும் பொழுது வாராகி என்ன நினைக்கிறாள் என்று அவர்களுக்கு தெரியாது. வாராகி என்ன நினைப்பாள் தெரியுமா? என் குழந்தைகளை காண வேண்டும், அவர்களின் பூஜைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான். ஆனால் அவர்களுக்கு துன்பம் வரும் பொழுது எப்படி பூஜையை ஏற்றுக்கொண்டவள் அவர்களுக்கு துன்பம் வரும் பொழுது எப்படி விட்டு விடுவாள்? அதை நீங்கள் நினைத்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக என்றுமே கைவிடுபவள் வாராகி இல்லை. இந்த வாராகியானவள் அன்புக்கு பாத்திரமானவள். நிச்சயமாக என் குழந்தைகளுக்குடைய அன்புக்கு நான் பாத்திரமானவள். அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக எந்த சூழ்நிலையிலும் இந்த வாராகி என் குழந்தைகளை கைவிட மாட்டேன். நீங்கள் எந்த சூழ்நிலையிலும் என்னை தவறாக நினைக்கக்கூடாது. ஏனென்றால் ஒவ்வொரு அடி நீங்கள் எடுத்து வைக்கும் பொழுதும் உங்கள் பின்னாலும் முன்னாலும் இந்த வாராகி வந்து கொண்டுதான் இருக்கிறேன். அப்படி இருந்தும் ஏன் சில தவறுகள் நடக்கிறது என்று நீங்கள் இந்த வாராகியை பார்த்து கேட்கலாம். ஏன் என்றால் வாராகி நின்று கொண்டிருக்கும் பொழுது சில தவறு நடக்கிறது என்றால் அது அந்த இடத்தின் சூழ்நிலைகளும் அவர்கள் செய்த கர்ம வினைகளும் அப்படி செய்ய வைக்கிறது. ஆனாலும் அந்த சில தவறுகளிலிருந்து காப்பாற்றுவது எப்படி என்றும் அவர்கள் காப்பாற்றுவதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்பதும் அவர்கள் சிந்தனைக்குள் நான் சென்று விடுவேன். அதை போல் அவர்கள் பேசுவதையும் அவர்கள் செய்கையும் இந்த வாராகி செய்வதாக தான் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது எப்படி வாராகி கைவிடுவாள்? நிச்சயமாக ஒவ்வொரு அசைவிலும் ஒவ்வொரு துளி கண்ணீரிலும் இந்த வாராகி இருக்கிறாள். என் குழந்தைகளை என்றுமே நான் கைவிட மாட்டேன். நீ நினைத்து கொள்ளலாம், இந்த வாராகி வணங்கும் பொழுது த சந்தோஷமாக இருக்கிறது, அவள் சன்னதியை விட்டு விலகும் பொழுது மிகவும் வருத்தமாக இருக்கிறது என்று. நிச்சயமான உண்மைதான். எந்த கோவிலுக்குள் யார் சென்றாலும் அங்கு கிடைக்கும் பவரானது அவர்கள் உடல் முழுவதும் இருக்கும். அப்பொழுது எந்த தீங்கும் அவர்களை நெருங்க விடாது. அதுபோல் இந்த வாராகியின் சன்னதியும் உனக்கு அப்படித்தான் இருக்கும். ஆனால் என்றுமே உனக்கு அப்படி இருப்பதுதான் நிச்சயமான உண்மை. நான் இந்த வாராகியானவள் உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறேன். சன்னதி என்று இல்லை, நீ நடக்கும் ஒவ்வொரு இடத்திலும் நீ சந்தோஷத்தையும் இன்பத்தையும் அனுபவிக்க வேண்டும் என்றுதான் இந்த வாராகி நினைக்கிறாள். ஏனென்றால் உன் பூஜைகளை ஏற்றுக்கொண்டவள் நான். அப்படி இருக்கும் பொழுது உன்னை உதாசீனப்படுத்த மாட்டேன். என்னை வணங்காமல் ஒரு நிமிஷம் நினைத்தால் கூட அவர்கள் மடியில் நான் தவழுவேன். அப்படி இருக்கும் பொழுது என்னை சதா சர்வகாலமும் என்னை வணங்கிக் கொண்டிருக்கும் உன்னுடைய மனதில் இல்லாமல் நான் எப்படி போவேன்? உன்னுடைய பாதுகாப்பில் இல்லாமல் எப்படி இருப்பேன்? உன்னுடைய ஒவ்வொரு அசைவிலும் நான் இருந்து கொண்டுதான் இருப்பேன். உனக்கு எந்த கெடுதலும் வராமல் பாதுகாப்பேன். உனக்கான செல்வ செழிப்பையும் தந்து, உனக்கான ஆரோக்கியத்தையும் தந்து, உனக்கான பாதுகாப்பையும் தந்து, உன்னுடைய உறவுகள் அனைத்தும் உன்னை சுற்றி நிற்பது போல் பார்த்து கொள்வேன். நீ கலங்க வேண்டிய அவசியமே இல்லை. கலங் அப்படியும் உன்னை கலங்க வைத்து விட்டால் இந்த வாராகியை நீ கோபித்து கொள்வது நியாயமாக தான் இருக்கும். நிச்சயமாக அப்படி ஒரு நிலையை இந்த வாராகி என்றுமே தரமாட்டாள். நீ நினைப்பது போல் சந்தோஷமான வாழ்க்கை உன் கையில் கிடைக்கும். உனக்கு எதை நீ வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதன் விட பல மடங்கு சிறப்பானதை தான் இந்த வாராகி தருவாள். அதை என்றுமே நீ மறந்து விடாதே. ஒவ்வொரு நிமிஷமும் உனக்கு சிறப்பான அனைத்துமே கிடைத்து கொண்டிருக்கும். தற்காலிகத்திற்காக ஏதாவது நடந்தால் உடனே இப்படியே வாழ்ந்து விடுவோம் என்று ஒரு சில நொடி கூட நீ சோர்ந்து விடாதே. நீ என்றுமே அப்படி வாழக்கூடியவள் அல்ல. இந்த வாராகி வாழ வைப்பவள் நீ. நான் ஒவ்வொரு இருட்டிலும் அமர்ந்திருக்கும் பொழுது என்னுடைய குழந்தைகள் வந்து எனக்காக ஏற்றும் விளக்கில் வெளிக்கு விளக்கின் ஒளியில் நான் அவர்களை பார்க்கிறேன். அப்படி இருக்கும்போது எனக்கே ஒளி தரக்கூடிய என் குழந்தைகள், என்னுடைய பக்தர்கள், அவர்களை என்றுமே ஒளி இழக்க செய்ய மாட்டேன். நிச்சயமாக அவர்களுக்கான ஒளியை நான் தருவேன். எனக்கு ஏற்றும் விளக்கில் காட்டும் ஒளியை விட கோடிக்கணக்கான ஒளிகள் அவர்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக இருப்பது போல் பார்த்து கொள்வேன். கவலைப்பட வேண்டாம், நீ சந்தோஷமாக இரு. இப்படியெல்லாம் சொல்லிவிட்டு உன்னை கைவிடுவேன் என்று மட்டும் நினைத்து விடாதே. சொல்வதையும் சொல்லாமல் இருப்பதையும் சேர்த்து உனக்கு செய்யக்கூடியவள் இந்த வாராகி. நீ எந்த சூழ்நிலையிலும் வருந்தாதே, சோகமாக இருக்காதே. நிச்சயம் உன் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். யாரோ செய்த தவறுக்காக நீ தண்டனையை அனுபவித்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. உன் அவரவர் செய்த தண்டனையை அவரவர் அனுபவித்தே ஆக வேண்டும். அதனால் நீ அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் விடுபட்டு இந்த வாராகியை வணங்கி கொண்டிருக்கிறாய். நிச்சயம் உனக்கு நல்லதுதான் நடக்கும். நான் உனக்கு நல்ல காலத்தை மட்டுமே தருவேன். உன்னுடைய அன்பானது இந்த வாராகிக்கு மிகவும் முக்கியமாக தேவைப்படுகிறது. ஏனென்றால் ஒரு தெய்வம் தனித்திருந்தால் அதற்கு பவர் கிடையாது. பக்தர்கள் சூழ்ந்து நிற்கும் பொழுது அந்த தெய்வமானது மிகவும் ஆனந்த் ஆனந்தத்திலும் சந்தோஷத்திலும் மனதளவில் பூரிப்பிலும் இருக்கும். அது இந்த பக்தர்களுக்கு தெரியாது. ஏனென்றால் இறைவனானவன் பக்தர்கள் நம்மை நாடி வருவதையும் இறைவன் பக்தர்களை நாடி வருவதையும் வழக்கமாக உள்ளது. அதனால் இறைவனுக்கு தேவை அந்த பக்தர்களின் உண்மையான அன்பும் உண்மையான பூஜையும் தான். அந்த பூஜைக்குள் அவர் வந்துவிட்டால் இன்பமான இன்பம் அந்த இறைவனுக்கு கிடைத்துவிடும். அதனால்தான் இந்த கோஷங்களும் போடுவார்கள் பக்தர்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாராகி எப்படி சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கிறனோ, என்னுடைய பக்தர்களை பார்த்தவுடன் நான் எப்படி மிகுந்த ஆர்வமுடன் கவனிக்கிறேனோ, அதேபோல் என்னுடைய பக்தர்களையும் நான் நிச்சயமாக கவனித்துக் கொள்வேன். அவர்கள் எங்கு செல்கிறார்கள், எங்கு இருக்கிறார்கள், யாரை வணங்குகிறார்கள் என்றெல்லாம் அரவணைத்து காத்து நிற்பேன். நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உன்னை காண்பதும் உன்னை பாராட்டுவதும் உனக்கான நல்லது நடப்பதும் உன்னுடைய காலமானது மிகவும் சீக்கிரமாகவே வரும். நீ கவலைப்படாதே. நீ நினைப்பாய் என்றோ நடக்க வேண்டியது இன்று நடக்கிறதே என்று. நிச்சயமாக அதெல்லாம் கிடையாது. உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக அமைய இந்த வாராகி மிக சீக்கிரத்தில் உதவி செய்வேன். நீ கவலைப்படாதே. உன் வாழ்க்கை மிக சிறப்பாகவும் சந்தோஷமாகவும் அமைய இந்த வாராகியின் ஆசீர்வாதம் என்றுமே உனக்கு உண்டு. ஜெய் வாராகி.